தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தெட்டு மாநில நிர்வாகிகள் அறிவிப்பு தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவராக நில அளவைத்துறை வே. மகேந்திரகுமார், மாநில பொருளாளராக கல்வித்துறை திலகர், எட்டு துணைத் தலைவர்களாக உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை வ. மாரிமுத்து, வணிக வரித்துறை ப. ஆலிஸ் ஷீலா, கல்வித்துறை ந. பாலசுப்பிரமணியம், பொது சுகாதாரத்துறை பகவதியப்பன், பொதுப்பணித்துறை ப. ராஜா, பொது நூலகத்துறை இரா. நந்தகுமார், சமூக நலத்துறை அங்கன்வாடி தமிழ்மொழி, சமூக நலத்துறை சத்துணவு பணியாளர் சங்கம் பயாஸ் மேரி, மாநில அமைப்புச் செயலாளராக பொது சுகாதாரத்துறை வை. ராஜா, மாநில பிரச்சார செயலாளர் நெடுஞ்சாலைத்துறை நடேசன், மாநில தலைமை நிலைய செயலாளராக மருத்துவத்துறை சு. முத்துரமேஷ் ஆகிய பதிமூன்று பதவிகளுக்கான வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாநில தலைவர் வே. மகேந்திரகுமார் கூறும்போது, தலைவர் சிவ இளங்கோ அவர்களின் வாரிசுகளாக திகழ்ந்து வரும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். நமது சங்கத்தின் தேர்தல் சட்டத்திட்ட விதிகள் மற்றும் தேர்தல் துணை விதிகள் இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் மாண்புமை சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலும் வெளிப்படையாக ஜனநாயக அடிப்படையில் நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தெட்டு ஆண்டிற்கான மாநில நிர்வாகிகள் தேர்தலில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில தலைவராக தமிழ்நாடு நில அளவைத்துறையைச் சேர்ந்த வே. மகேந்திரகுமார் ஆகிய என்னையும் என்னோடு சேர்த்து பதிமூன்று மாநில நிர்வாகிகளையும் ஒருமித்த கருத்தோடு ஏகமனதாக தேர்வு செய்த தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில, மாவட்ட, வட்ட கிளை மற்றும் இணைப்பு சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் உட்பட அனைத்து மாநில நிர்வாகிகள் சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறோம். மாவட்ட மையங்களும் இணைப்புச் சங்கங்களும் இரு கண்களாக திகழ்ந்து வரும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் என்ற ஆலமரத்தின் விழுதுகளாக விளங்கிக் கொண்டிருக்கும் நாம் இந்த சங்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து இணைப்புச் சங்கங்களை சார்ந்த உறுப்பினர்களிடமும் நல்ல பல ஆலோசனைகளை பெற்று அவர்களின் எண்ணங்களை ஈடேற்றும் வகையில் மூத்தவர்களின் ஆலோசனையோடு நிச்சயமாக தங்களின் எதிர்பார்ப்புக்கிணங்க பொறுமையோடு சட்டப்படி நியாயமாக செயல்பட்டு ஒன்றியத்தினை அனைத்து உறுப்பினர்களையும் ஒருங்கிணைக்கும் பணியில் செயல்படுவோம் என தெரிவித்தார்.